முப்பெரும் விழாவை தமிழ்நாட்டின் கழகத்தின் கோட்டையாம் கரூரில் நடத்திட வாய்ப்பளித்த இரண்டாயிரத்தி இருபத்தாறில் திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓ அமைக்கப் போகும் திராவிட சுடரே உங்களின் வியூகம் என்னவென்று தெரியாமல் எதிரிகள் விழுபிதுங்கி ஓய்வறியாத சூரியனாக தமிழ்நாட்டின் வரலாற்றில் தவிர்க்க முடியாத ஆளுமையாகி தன் சாதனைகளால் சுடர்விடும் மாண்பு அவர்களை கழகத் தலைவர் அவர்களை வருக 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 என்று அன்போடு வரவேற்கின்றேன் உங்களுக்கு என்றும் நன்றி கூறியவனாக இருப்பேன் நன்றி மறவாது உங்களை வரவேற்பதில் இந்த மண் பெருமை கொள்கிறது புன்னகையால் எங்களை அரவணைக்கும் சின்னவரே அதே புன்னகையால் எதிரிகளை ஓட ஓட விரட்டும் இளைய சூரியனே உங்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றேன் மதிப்பிற்குரிய பொருளாளர் அவர்களையும் மதிப்பிற்குரிய முதன்மை செயலாளர் அவர்களையும் மதிப்பிற்குரிய துணை பொதுச் செயலாளர்களையும் மதிப்பிற்குரிய அமைப்பு செயலாளர்கள் தலைமை கழக நிர்வாகிகள் அமைச்சர் பெருமக்கள் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைத்து கழகத்துடைய நிர்வாக பெருமக்கள் அனைவரையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்று கரூர் மாவட்ட கழக நிர்வாகிகள் இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகளுக்கு ஓய்வறியாமல் உழைத்திட்ட அத்துணை நல் உள்ளங்களுக்கும் நன்றியை அன்போடு தெரிவித்து உங்கள் ஒருவரையும் வணங்கி வரவேற்கின்றேன் மாநிலம் முழுவதிலிருந்தும் திரண்டு மனித தலைகளாக தமிழ்நாட்டின் மையத்தில் புது கடலா என்று புரியாத அளவிற்கு குவிந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்று உங்களின் வருகை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நம் வெற்றிக்கு கட்டியம் கூறுகிறது வருக வருக என உங்களையெல்லாம் வரவேற்று மேற்கு மண்டலத்திலிருந்து சொல்கின்றேன் தளபதியின் பாதம் தொட்டு உறுதியாக சொல்கின்றேன் திமுகவின் வெற்றி கணக்கை தொடங்குவோம் என்ற உறுதியை சொல்லி எதிரிகள் யாராக இருந்தாலும் எந்த வடிவில் வந்தாலும் எத்தனை பேராக வந்தாலும் உறுதியாக சொல்கின்றேன் நாம தான் ஜெயிக்கிறோம் நம்ம மட்டும்தான் ஜெயிக்கிறோம் வெல்வோம் படைப்போம் வரலாறு இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்வை கரூரில் நடத்த வாய்ப்பு தந்த தலைவர் அவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை கோடான கோடி நன்றி மலர்களை ஒன்போடு பாதம் பணிந்து சமர்ப்பித்து மீண்டும் ஒரு முறை வருக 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 என்று அன்போடு வரவேற்று நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் அடுத்து மாவட்ட செயலாளர் அவர்கள் மேலையில் இருப்பவர்களுக்கு சிறப்பு செய்வார் சிறப்பாக பணியாற்றிய ஒன்றிய நகர பேரூர் கழகத்துடைய செயலாளர்கள் பதினாறு பேருக்கு தலைமை கழகத்தின் சார்பாக விருது வழங்கப்படுகிறது விருந்தாளர்களுடைய பட்டியல்